Taste Daily. Taste the Daily.
Tirunelveli மாவட்டம் கொக்கிரகுளத்தில் ஜானகி ராமச்சந்திரன் அம்மையாரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நெல்லை மாநகர் மாவட்டம் சார்பில் கழக அமைப்பு செயலாளர் சுதா கே பரமசிவம் தலைமையில் அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கொக்கிரகுளத்தில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முழு திருவுருவ சிலை அருகே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த ஜானகி ராமச்சந்திரன் அம்மையாரின் திருவுருவப் படத்திற்கு கழக அமைப்பு செயலாளர்கள் கருப்பசாமி பாண்டியன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் கழக மாவட்ட அவைத் தலைவர் பரணி சங்கரலிங்கம், முன்னாள் எம்பி முத்துக்கருப்பன், மாநில அம்மா பேரவை துணைச் செயலாளர் கணேசன் என்ற ஜெகநாதன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் கல்லூர் வேலாயுதம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். தமிழகத்தின் முதல் பெண் முதலமைச்சர் அன்னை ஜானகி ராமச்சந்திரனின் நூற்றாண்டு பிறந்த நாள் விழாவையொட்டி புதுச்சேரியில் உள்ள அதிமுக தலைமை கழகத்தில் அவரது திருவுருவப் படத்திற்கு புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தலைமையில் கழகத்தினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், புதுச்சேரி நகர கழக செயலாளர் அன்பழகன் உடையார், அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி, மாநில எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சிவாலய இளங்கோ மற்றும் கழகத்தினர்கள் பலர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலைப்பகுதியில் சாலை வசதி இல்லாததால் வலிப்பு நோய் ஏற்பட்ட நபர் டோலி கட்டி எடுத்துச் செல்லப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். ஜவ்வாது மலைப்பகுதியில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்கின்றனர். இப்பகுதிகளில் சாலை இல்லாததால் அப்பகுதி மக்கள் நடந்தே செல்லும் நிலை உள்ளது. இந்த நிலையில் மிதிமலை கிராமத்தைச் சேர்ந்த சேட்டு என்பவருக்கு நள்ளிரவில் வலிப்பு ஏற்பட்டதை அடுத்து டோலி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் மூன்று கிலோமீட்டர் தூரத்திலேயே சேட்டு உயிரிழந்ததால் டோலியிலேயே மீண்டும் சொந்த கிராமத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். சாலை இல்லாததால் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாவதாக வேதனை தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் விரைந்து சாலை அமைத்து தர செயலற்ற ஸ்டாலின் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நான் அப்படியே ஸ்டெப்பு தேர்த்து
அது
அது முன்னாடி போடுற வெளிச்சம்.
பேஷன் இல்லை, பேஷன்ல போதும். அந்த பாடி ஒன்று நேரத்தான போதும். போட்டானே தெரிஞ்சுக்குவாங்க. அது வச்சு நட்டுக்கு ஏறிக்கலாம்.
நம்மளுக்கு வந்து எந்த வசதியும் கிடையாது. ராவு பகல இந்த மாதிரி தான் நாங்கள் நடக்கிறோங்க.
இந்த மாதிரி இம்சை தான் பட்டு கால காலமா.
ஆ, காலம் காலமா.